அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களின் வாழ்க்கை ரகசியம் பற்றி பார்க்க போகின்றோம். மீனம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி 12வது ராசி ஆகும். மேலும் மீனம் ராசியுடன் 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். மீனம் ராசி உபய ராசி மற்றும் நீர் தத்துவ ராசி ஆகும். இதில் ரேவதி 1 முதல் 4 பாதங்கள் வரை, உத்திரட்டாதி 1 முதல் 4 பாதங்கள் வரை மற்றும் புரட்டாதி முதல் பாதம் மட்டும் மீனம் ராசியுடன் உள் அடங்குவீர்கள். மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் அதிபதி சனி பகவான் என்பதால் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் சிவ பெருமான் மற்றும் அம்மன் தாயார் ஆவார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவ பெருமான் கடவுள் கோவில் சென்று வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்து வந்தால் உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உண்மையாக இருப்பீர்கள். போலி வேஷம் போடுவது உங்களுக்கு அறவே பிடிக்காது. உத்திரட்டாதி நட்சத்திரம் சனிபகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட மூன்றாவது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் உண்மையாக இருப்பீர்கள். போலி வேஷம் போடுவது உங்களுக்கு அறவே பிடிக்காது. எப்போதும் சிந்தனையில் மூழ்கியிருப்பீர்கள் என்பதால் உங்களிடம் ஒரு வார்த்தை வாங்குவது கூட கடினமாக இருக்கும். அறிஞர்களின் நட்பைப் பெற்றிருப்பீர்கள். பயணங்களில் மிகுந்த ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளுக்குச் சென்று வருவீர்கள். உங்களிடம் இருக்கும் ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக நீங்கள் செல்லும் ஊர்களில் இருக்கும் கோயில்களைத் தரிசிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பல விஷயங்களையும் அறிந்திருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் தன்னடக்கத்துடன் காணப்படுவீர்கள். நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். பாரபட்சம் இல்லாமல் அனைவரிடமும் அன்பாகப் பழகுவீர்கள். உங்களில் சிலருக்கு வேத சாஸ்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் இருக்கும். பூமியைப் போல் பொறுமையாக இருந்தாலும் அநியாயம் கண்டு பூகம்பமாக வெடிப்பீர்கள். உங்களுடைய பழகும் தன்மையால் அதிக நண்பர்களைப் பெற்றிருப்பீர்கள். தேடலில் ஆர்வம் இருப்பதால் பல தகவல்களைத் திரட்டுவதுடன் தேவைப்படுபவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் செய்வீர்கள். நம்முடைய பண்பாட்டை எந்தக் காரணத்தை முன்னிட்டும் விடக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருப்பீர்கள். குடும்பத்தினரையும் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவீர்கள். எழுத்துத் துறையில் ஆர்வம் ஏற்படும். உங்களில் சிலர் பத்திரிகைத் துறையில் பிரகாசிப்பீர்கள். வெளியில் சாப்பிடுவதை விட வீட்டில் சாப்பிடவே விரும்புவீர்கள். சிலருக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமரும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். ஆரவாரமற்ற சூழலில் வாழ வேண்டும் என்று விரும்புவீர்கள். ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள்.
ஜோதிடம் கற்றுக்கொள்ளவும் செய்வீர்கள். சிறு வயதில் பிடிவாதமாக இருப்பீர்கள். அனுபவப்பட்ட பிறகு உங்கள் பிடிவாதத்தை விட்டுவிடுவீர்கள். அனைவருடனும் இணக்கமாக நடந்து கொள்வீர்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சனீஸ்வர பகவான். அவருடைய நேர்மறை சக்தி மட்டுமே இதை ஆட்சி செய்கிறதே ஒழிய எதிர்மறை சக்திகள் ஆட்சி செய்யவில்லை. நட்சத்திர மாலை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்தச் சூழ்நிலையிலும் உண்மையே பேசுவார்கள், சொன்ன சொல்லை நிறைவேற்றுவார்கள், தர்ம வழியில் சேர்த்த செல்வம் உடையவர் என்கிறது. ஜாதக அலங்காரம். இவர்கள் எப்போதும் தண்ணீரில் விளையாட ஆசைப்படுபவர், உறவினர், நண்பர்களை உடையவர், நடுநிலைமை உடையவர், தனவான், பெண்களுக்கு அன்பானவர், சாமர்த்தியசாலி என்கிறது. யவன ஜாதகம். நீங்கள் குழந்தை பாக்கியம் உள்ளவர், சத்ருக்களை வெற்றி கொள்பவர் என்கிறது. பிருகத் ஜாதகம். வாதிடும் திறமை உள்ளவர், சுக வாழ்வு வாழ்வார்கள் என்கிறது. இதில் பிறந்தவர்கள் கற்றறிந்தவர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். பழமொழி கூறுபவராகவும் தாம்பூலம் தரிப்பவராகவும் இருப்பார்கள். வெளியூர்களுக்கு பயணம் செய்ய விரும்புவார்கள். அகன்ற மார்பு, காதுகளை உடையவராகவும் தான தர்மம் செய்பவராகவும் விளங்குவார்கள். தொலைநோக்குச் சிந்தனையால் சாதாரண நிலையிலிருந்து உயர்ந்த நிலையை அடைவார்கள். ஆழமாக யோசிப்பதால் அதிகம் பேசாதவர்கள். இவர்கள் தொட்ட காரியம் யாவும் துலங்கும். சகல கலைகளையும் ஆழமாக அறிந்திருந்தாலும் ஆரவாரமில்லாதவர். வெளி உலகுக்காக போலியாக வாழாத யதார்த்தவாதி. வேத உபநிடதங்களில் கரைகண்டவர். நீதி, நேர்மை, உண்மை ஆகியவற்றை விட்டு விலகாதவர். இவர்களுக்குள் எப்போதும் ஒரு தேடல் இருந்து கொண்டே இருக்கும். ஆரம்பத்தில் சனி தசை வருவதால் சிறு வயதில் சளித் தொந்தரவு, வயிற்று வலி, சின்னஞ்சிறு விபத்தால் கை, கால்களில் காயங்கள் ஆகியவை ஏற்படும். 12 வயது வரை பிடிவாதம், எதிர்மறை பேச்சு ஆகியவை இருக்கும். ஆரம்பக் கல்வி சுமார்தான். இவர்களில் பலர் கூச்ச சுபாவம் உள்ளவர்கள். விளையாட்டில் ஆரம்பத்தில் ஆர்வம் காட்டுவார்களே தவிர பின்னர் அதன் பக்கம் போவதும் இல்லை. சிலர் பெற்றோரைப் பிரிந்து விடுதியில் தங்கிப் படிக்க நேரும். மேல்நிலைக் கல்வி மற்றும் கல்லூரிப் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். பொதுவாக சாதுவாக இருக்கும் இவர்கள் முங்கோபம் வந்தால் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வார்கள். கவிதை, கதை எழுதுவார்கள். கணித மேதை, சட்ட நிபுணர், நீதிபதி, மனோதத்துவ நிபுணர், பத்திரிகையாளர் ஆகியோராக இவர்களில் பலர் இருப்பார்கள். வானவியல், மருத்துவம், ஜோதிடம், வங்கி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். சிட்பண்ட்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன், பள்ளி, கல்லூரி, பதிப்பகம் ஆகியவை வைத்து நடத்துவார்கள். நட்பு வட்டம் உங்களுக்கு அதிகம். ஆனால் யாரிடமும் உதவி கேட்க மாட்டார்கள். மனைவியிடம் அதிகம் எதிர்பார்ப்பார்கள். ஆண் வாரிசுகள் அதிகம் இருக்கும்.
பிள்ளைகளை பண்பாடு, கலாசாரம் மாறாமல் வளர்ப்பார்கள். சொந்த வாகனம் 4 இருந்தும் சில நேரங்களில் நடந்து போவார்கள். நட்சத்திர ஓட்டலில் அமர்ந்து வெஜிடபிள் சூப்பை சுவைக்கும் போதும் சின்ன வயதில் அம்மாவின் கை பக்குவத்தில் தயாரான மிளகு ரசத்துக்கு இது ஈடாகாது என்பார்கள். 27 வயது முதல் முன்னேறத் தொடங்குவார்கள். ஆனால் 39 வயதிலிருந்துதான் முழுமையாக எல்லாம் கிடைக்கும். இவர்களில் சிலருக்கு 51 வயதிலிருந்து நாடாளும் யோகமும் உண்டு. மரம், செடி, கொடி நிறைந்த அமைதியான சூழலில் வீடு அமைந்தால் நல்லது என நினைப்பார்கள். இவர்களில் பலர் மத குருவாகவும் அடிக்கடி அயல்நாடு செல்பவர்களாகவும் இருப்பார்கள். இரும்பு, சிமெண்ட், தங்க நகை, எலக்ட்ரானிக்ஸ் வகைகளில் பெரும் பணம் சம்பாதிப்பார்கள். பலர் வயதான காலத்தில் துறவரத்தில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். உத்திரட்டாதி 1ஆம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சூரியன். உத்திரட்டாதி முதல் பாதத்துக்கு சிம்மத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் சூரியன் ஆவார். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் அன்புக்குக் கட்டுப்படுவீர்கள். அதிகாரம் செய்வதை விரும்ப மாட்டீர்கள். உண்மையாக நடந்து கொள்வீர்கள். மற்றவர்களும் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். தவறு செய்பவர்களைக் கண்டால் அவர்களைத் திருத்தப் பார்ப்பீர்கள். முடியாவிட்டால் அவர்களை விட்டு விலகிவிடுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பல விஷயங்களைச் செய்வதை விட ஒரு விஷயத்தைச் செய்தாலும் வித்தியாசமாகச் செய்து மற்றவர்களின் கவனத்தைக் கவர்வீர்கள். பாராட்டுகளையும் பெறுவீர்கள். மற்றவர்கள் உதவி என்று வந்தால் தயங்காமல் உதவி செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பைப் பெற்றிருப்பீர்கள். நீங்கள் சொல்லும் விஷயங்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பீர்கள். வாழ்க்கைத் துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பாக நடந்து கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாத பரிகாரம். மயிலாடுதுறையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அபயாம்பிகை உடனுரை மயூரநாதரையும் மேதா தட்சிணாமூர்த்தியையும் வணங்குதல் நலம். உத்திரட்டாதி இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி புதன். உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி கன்னியில் உச்சம் பெற்ற புதன். தொன்மையான கலாசாரம், பண்பாடு ஆகியவற்றிலிருந்து விலக விரும்ப மாட்டீர்கள். பள்ளியில் படிக்கும் போதே போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பாராட்டும் பெறுவீர்கள். மனைவிக்குச் சம உரிமை கொடுப்பீர்கள். அவருடைய திறமையைப் புரிந்து கொண்டு ஊக்கப்படுத்துவீர்கள். தேசப்பற்றும் மொழிப்பற்றும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதுடன் நீங்களும் அதன்படியே நடந்து கொள்வீர்கள். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயத்தை மற்றவர்களிடம் திணிக்க மாட்டீர்கள். புகழ்ச்சியை விரும்ப மாட்டீர்கள். தொடங்கிய வேலை முடியும் வரை அதிலேயே கவனமாக இருந்து செய்து முடிப்பீர்கள்.
நண்பர்களுக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். பிள்ளைகளிடம் நண்பர்களைப் போல் பழகுவீர்கள். அவர்களுடைய கருத்துகளுக்கும் முக்கியத்துவம் தருவீர்கள். உங்கள் திறமைகளை சமயம் வரும்போது வெளிப்படுத்துவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாத பரிகாரம். காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சந்நிதிக்கு அருகிலுள்ள ஹாட்சன்பேட்டையில் வீற்றிருக்கும் அலர்மேல் மங்கை உடனுரை ஆதிகேசவப் பெருமாளை வணங்குதல் நலம். உத்திரட்டாதி மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சுக்கிரன். உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சுக்கிரன். சிறு வயது முதலே துருதுருவென இருப்பீர்கள். எப்போதும் எதையேனும் செய்து கொண்டே இருப்பீர்கள். எதைச் செய்தாலும் அதை எப்படி மாறுபட்ட வகையில் செய்யலாம் என்று சிந்தித்துச் செய்வதால் செய்யும் செயல் சிறப்பான முறையில் இருப்பதுடன் மற்றவர்களின் கவனத்தையும் எளிதில் கவரும். அன்பாகவும் ஆறுதலாகவும் பேசி மற்றவர்கள் மனதில் இடம் பிடிப்பீர்கள். எப்போதும் மகிழ்ச்சியாகக் காணப்படுவீர்கள். உங்களைச் சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தெய்வ பக்தி நிறைந்தவர்களாக இருப்பீர்கள். இயற்கையெழில் சூழ்ந்த இடங்களுக்குச் சென்று வருவதை விரும்புவீர்கள். கற்பனைத் திறன் அதிகமிருக்கும். கலைகளை ரசிப்பதிலும் கற்றுக்கொள்வதிலும் ஆர்வம் இருக்கும். உடன்பிறந்தவர்களை நேசிப்பீர்கள். அவர்களுக்காக எதையும் செய்வீர்கள். பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருப்பீர்கள். சிலர் எழுத்துத் துறையில் பெயரும் புகழும் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாத பரிகாரம். திருச்சேரையில் அருள் தரும் ஸ்ரீ சாரநாயகி உடனுரை ஸ்ரீ சாரநாத பெருமானை வணங்குதல் நலம். உத்திரட்டாதி நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி செவ்வாய். உத்திரட்டாதி நான்காம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி விருச்சிக செவ்வாய். அறிவாற்றல் மிக்கவர்கள். விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். கண்கள் செவ்வரியோடு காணப்படும். அடிக்கடி கோபப்படுவீர்கள். ஆனால் உடனே அமைதிக்கு மாறிவிடுவீர்கள். நல்ல குணங்களைப் பெற்றிருப்பீர்கள். அடிக்கடி உணர்ச்சிவசப்படுவீர்கள். பண்பாடு, கலாசாரம் ஆகியவற்றை மதிப்பதுடன் அதன்படியே நடந்து கொள்வீர்கள். ஜல்லிக்கட்டு போன்ற விளையாட்டுகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். பெற்றோரிடமும் மனைவி, பிள்ளைகளிடமும் அன்பும் கனிவுமாக நடந்து கொள்வீர்கள். ஊர்ப்பொது நிகழ்ச்சிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். ஆபத்தில் சிக்கிக் கொண்டவர்களைக் காப்பாற்றுவதில் துடிப்பாகச் செயல்படுவீர்கள். எப்போதும் எதையேனும் சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். பிள்ளைகள் தவறு செய்யக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருப்பீர்கள். அவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாத பரிகாரம். மருதமலையில் அருள்மழை பொழியும் ஸ்ரீமுருகப் பெருமானை வணங்குதல் நலம்.